சீர்மரபினர் அறிவிக்கிற போது எங்களுடைய சமுதாய முன்னோர்கள் எல்லாம் இல்லை, நாங்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றோம், முப்போகம் எங்களுக்கு விளைகின்றது, ஆயிரம் டிஎம்சி தண்ணி கர்நாடக காவிரி ஆற்றில் பெருக்கெடுத்து வருகின்றது, எங்களுக்கு இடஒதுக்கீடெல்லாம் தேவையில்லை, சீர்மரபினர் என்று எங்களுக்கு அறிவிக்காதீங்க, நாங்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருந்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். அன்று அவர்கள் தடுக்காமல் இருந்தால் நானும் எம்பிசியாக இருந்திருப்பேன், எங்களுக்கும் அந்த சீர்மரபினர் பட்டியல் இருந்திருக்கும். ஆனால் எங்கள் முன்னோர்கள் எடுத்த முடிவு வேறு, அதை நாங்கள் மறுக்கவில்லை. அன்றைய சூழ்நிலையில் அவர்கள் எடுத்த முடிவு. இப்பொழுது எங்க பிரச்சனை என்னென்றால் நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சிக்கு அங்க கர்நாடகாவில் போய் கெஞ்சிக் கொண்டிருக்கின்றோம். இங்க நானூறு டிஎம்சி டாக் நம்முடைய அன்புமணி அவர்கள் கூறினார்கள், கடந்த ஆண்டு அறுநூறு டிஎம்சி வரைக்கும் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கடலில் வெ- வெள்ள நீராக மழை மிகுதியின் காரணமாக கடலில் போய் கலக்கின்றது என்று சொன்னார்கள். இப்படி தண்ணீர் வீணாக போகின்றது. ஆனால் எங்களுக்கு விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை, எங்களுக்கு தொழில் இல்லை. நாங்கள் பிசியில் இருக்கோம், பேக்வர்ட் கம்யூனிட்டியில் இருக்கோம், எங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, கல்வியிலே வேலை வாய்ப்பும் கிடையாது, எங்களுக்கு தொழிற்சாலை கிடையாது. இருக்கிற ஒரே தொழிற்சாலை திருச்சியில பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் பெல் இருக்கு. அந்த பெல்ல நானூத்தி அறுபது ஆன்சிலரி யூனிட் இருக்கு. அந்த நானூத்தி அறுபது ஆன்சிலரி யூனிட் பத்து வருஷமா மூடி கிடக்கு, அங்க வேலை வாய்ப்பே கிடையாது. நீங்க செங்கல் சூளை செய்வது என்றால் கூட ஒரு டிராக்டரோட மண்ணை என் அப்பா வீட்டு மண்ணை நான் எடுத்து சென்றாலும் கூட அதுக்கு ஒரு வழக்கு போடுகின்றார்கள். எங்களுக்கு கல்லு கூட அறுக்க எங்களுக்கு விட மாட்டேங்கிறார்கள். எந்த மரியாதையும் கிடையாது, எந்த உரிமையும் இல்லை, எந்த ச- எங்களுக்கு சலுகையும் கிடையாது. நாங்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருக்கின்றோம். ஆகவேதான் எங்களுக்கு இது போல நிலையிலிருந்து மாற வேண்டும் என்றால் ஜாதி வாரியாக நீங்கள் கணக்கெடுக்க வேண்டும். ஜாதி வாரியாக எப்பொழுது கணக்கெடுக்கின்றீர்களோ அப்பதான் எங்களுக்கும் எங்கள் சமுதாயத்தினுடைய எங்கள் சமுதாயம் மட்டும் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஜாதி வாரி கணக்கெடுப்பில் அஹ், கணக்கெடுத்தால் தான் அந்த விகிதாச்சாரப்படி அவர்களுக்குரிய சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். நாங்கள் போய் பிசியிலிருந்து எம்பிசி வேண்டும் என்று சொன்னால் இருபது பர்சன்ட் எம்பிசியில போய் நாங்க போய் நுழைய முடியாது. அது கூடுதலா கூடுனா உச்ச நீதிமன்றம் கொடுக்க மாட்டாங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகள். அப்ப இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரே ஒரு வழிதான், ஜாதி வாரியாக கணக்கெடுத்தால் தான் சமூக நீதி கிடைக்கும்.